அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களுடைய வாழ்க்கையில உறவுகளோட விளையாடக்கூடிய ராகு பகவான் பற்றியும், வயது வித்தியாசம் இல்லாமல் ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது பற்றியும் வீடியோ பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்
வேத ஜோதிடப்படி கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால சுபயோகம் ராஜயோகம் ஏற்படுது. இதனால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நிழல் கிரகமா இருக்கிற ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாரு. அந்த நேரத்துல குரு பகவான் என்ன செய்யறாருனாங்க, மிதுனம் ராசிக்கு நுழையிறாங்க. இந்த ராகு குருவோட நிலையால தாங்க இந்த நவ பஞ்சம யோகம் ஏற்படுதுங்க. இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோட காணாம போக போகுது. சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. சொல்ல போனா கவலை நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையா மாறப்போகுது. நிம்மதியான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாவே இவங்க தான் வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்வாங்க. எடுத்துக்காட்டு சொல்ல போனா, இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ 2 மாசத்துக்கு முன்னாடியோ மிகப்பெரிய சொத்து பிரச்சனை அப்படின்னு வந்திருப்பாங்கன்னு வச்சுங்க. ஒரு 2 பேர் வர்றாங்கன்னு வச்சுங்க. ரெண்டு பக்கத்துக்கும் யாரு சொத்து பிரச்சனை வராங்களோ அவங்களுக்கு சாதகமாகவும் பேசுவாங்க. இன்னொருத்தங்க எதிர் டீம் இருப்பாங்களா அவங்களுக்கு சாதகமாகவும் பேசி ரெண்டு பேர்த்துக்கும் சாதகமா பேசி பிரச்சனை இல்லாம சொத்தை வாங்கி கொடுத்துருப்பாங்க. நிச்சயமா 100ல 50% பேருக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கண்டிப்பா கன்னிராசிக்காரங்க போன மாதத்துல செஞ்சு கொடுத்துருப்பீங்க. அதுல எந்த ஒரு துளி மாற்றமும் கிடையாதுங்க. கன்னிராசிக்காரங்களே உண்மையா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை எப்படி போனா என்ன அதை பத்தி கவலை கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் உதவறக்கு நீங்க இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கையில என்னங்க பிரச்சனை இருக்க போகுது? கன்னிராசிக்காரங்களே நட்புக்கு முக்கியத்துவம் தருவீங்க. குடும்பத்துக்காக உங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, சமுதாயத்தோட முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் இரவு பகல் பாராம உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்சிருவாங்க ஒவ்வொரு சில வேலையை. அந்த வேலையெல்லாம் கூட நான் செய்யறேன், நான் செஞ்சு முடிக்கிறேன், என்னால செய்ய முடியாத வேலை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு திறம்பட உங்களுடைய திறமைகளால அழகா அந்த வேலையை செஞ்சு முடிச்சு அதுல வெற்றி காணக்கூடியவங்க தாங்க நீங்க. உங்களுடைய அழகான இந்த திறமையினால நீங்க வரக்கூடிய காலங்கள்ல சிறப்பான புகழையெல்லாம் பெற போறீங்க.
கன்னிராசிக்காரங்களே, சொல்ல போனா உங்களோட வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க இந்த நவ பஞ்சம யோகத்துக்கு அப்புறம். கன்னி ராசிக்காரங்கனாவே எல்லாரும் இவங்க வாழ்க்கையிலேயே 1000 கஷ்டம் இருக்கும், இவங்க நம்ம வாழ்க்கையவா காப்பாத்த போறாங்க அப்படின்னு வாழ்க்கை துணையெல்லாம் நினைப்பீங்க. ஆனா அப்படி கிடையவே கிடையாது. கன்னி ராசிக்காரங்களை ஒவ்வொரு உறவா பெற்ற ஒவ்வொருவரும் கோடிக்கணக்கில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது கணவன் மனைவி உறவை கிடைச்சாலும் சரி, தன்னோட அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, தன்னோட கூட பிறந்த உறவா இருந்தாலும் சரி, கன்னி ராசிக்காரங்களை உறவுகளா பெற்ற ஒவ்வொருவரும் கோடி புண்ணியம் பண்ணுங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட கன்னி ராசிக்காரங்க. தன்னை பத்தி ஒரு நிமிஷம் கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருமோ அப்படிங்கிற பயத்திலேயே ஒவ்வொரு நிமிஷமும் தனக்கு பிடிச்சவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட கன்னி ராசிக்காரங்க. உன்னதமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. இவங்களோட அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பராக்கிடுவாங்க. ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடவுள் தான் கண்கண்ட தெய்வம். நம்ம உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா ஏதாவது ஒரு தவறு செஞ்சோம்னா கடவுள் நம்மளுக்கு அதற்கான தண்டனையை தருவார் அப்படின்னு நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு பொதுநலத்தோட சமுதாய முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் பாடுபட்டு கொண்டே இருப்பாங்க. இவங்க தன் வாழ்க்கையில குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. உரிவிலகாத அம்பு எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் இவங்க குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடையிற வரைக்கும் இரவு பகல் உறங்க மாட்டாங்க. அந்த குறிக்கோள்ல எப்போ சக்சஸ்ஃபுல்லா பண்றோமோ அது வரைக்கும் நம்மளுக்கு நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல தூக்கம் இல்லைன்ட்டு குறிக்கோளை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இவங்களோட குறிக்கோளை மட்டும் பார்த்தாங்கன்னு வச்சுங்க, இவங்க எதிரிகள் எல்லாம் வாயை பொழப்பாங்க, கண்ணாமூடி பிதுங்கி வந்துரும். அந்த அளவுக்கு இவங்களுடைய குறிக்கோளும் லட்சியமும் அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான மாற்றங்களை பண்ண போகுது, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன விதமான மாற்றங்களை பண்ண போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாங்க. என்னங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, சொல்றேங்க. கன்னி ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்க, அஸ்தங்க, சித்திரை 1, 2ஆம் பாதங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகத்தினால ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே அடியோட காணாம போக போகுது. பொதுவா சொல்ல போனா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை, சண்டை பிரச்சனை, சம்பந்தமே இருக்காதுங்க அந்த விஷயம். அந்த விஷயத்த பேசி பேசி ரெண்டு பேரும் விவாகரத்து வரைக்கும் போயிருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி பிரிந்து சென்ற கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க, புரிதலோட வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள அடுத்தவங்கள மூக்க நுழைக்க வைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்காக வாழணும். உங்களுடைய குழந்தைங்க உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. உங்களுடைய அட்வைஸை கேட்டு அதன்படி நடந்துக்க போறாங்க.
உங்க அப்பா அம்மா உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணணும் தெரியல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய பேரையும் புகழையும் ஊரறிய பேச போறாங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்கல்ல, மாதா பிதா குரு தெய்வம், அந்த பழமொழி மாதிரிதாங்க. அம்மா அப்பாவே உங்களை நல்ல குழந்தைன்னு சொல்லும் போது உங்க வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்தி தெய்வத்தை வணங்கி பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கன்னிராசிக்காரங்களே, நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்கும். கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. மாணவ செல்வங்களை எடுத்துக்கிட்டா இந்த நவ பஞ்சம யோகத்தினால இது நாள் வரைக்கும் படிக்கவே மாட்டான் அப்படின்னு ஆசிரியரால பெற்றோர்களால ஒதுக்கப்பட்ட குழந்தை கூட நல்ல மதிப்பெண் எடுத்து நானும் படிப்பேன் என்னாலையும் முடியும் அப்படின்னு காட்டக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த நவ பஞ்சம யோகம் தரப்போகுது இந்த கன்னிராசி குழந்தைங்களுக்கு. அவங்களுடைய படிப்பு மட்டும் இல்லைங்க, திறமைகள், பாடல் எழுதுறது, கவிதை எழுதுறது, ஓவியம் வரைகிறது, எல்லா விஷயத்தையும் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய யோகம் தாங்க இந்த நவ பஞ்சம யோகம். நவனா என்ன தெரியுங்களா? 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு எல்லாமே காணாம போக போகுது அப்படிங்கிறதான் நவ பஞ்சம யோகம் அப்படின்னு அந்த காலத்துல சாஸ்திரங்கள் சொல்லுச்சு. இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான், பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் மட்டும்தான், இருளுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நிம்மதியா சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய ஆரோக்கியமா அற்புதமா வாழ போறீங்க. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி, சும்மா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போனீங்கனாலும் சரி, உங்க படிப்புக்கும் தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். சொல்ல போனா நீங்க புலம்பிட்டு இருந்திருப்பீங்க, நான் 2 டிகிரி 3 டிகிரி படிச்சிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியாமதான் இங்க போய் வேலைக்கு சேர்ந்தேன், இவங்க 7000 ரூபாய் சம்பளம் தராங்க, இந்த சம்பளத்தை வச்சு அப்பா அம்மா படிக்கிறதுக்கு கடன் வாங்கியிருந்தாங்க, அந்த கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா என்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியலையே, இறைவா என் வாழ்க்கை எப்பப்பா மாத்துவ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் முருகரை நீங்க வணங்கியிருப்பீங்க. நிச்சயமா முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்டுக்கிட்டு தாங்க இருந்தாங்க. அதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த நவ பஞ்சம யோகம். இந்த யோகத்தினால உங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வந்துருச்சு. நீங்க நினைச்சபடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்க போகுது. நீங்க அப்பா அம்மா வாங்கின கடனை அடைக்க போறீங்க, அப்பா அம்மாவை நல்ல வழியா பாத்துக்க போறீங்க, உங்களுக்காக ஒரு சொந்தமா வீடு கட்ட போறீங்க, உங்களுக்காக வாழ்க்கை துணையை தேடிக்க போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில வெளிச்சம் மட்டும்தான், இருளுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த யோகம் என்ன விதமான பலன்களை தருதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, உங்களோட கலை திறமைகள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய போகுது, உங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது, விருதுகள் கிடைக்க போகுது, உங்களையும் ஒரு கலைஞர்களா மதிக்க போறாங்க. சொல்ல போனா இதெல்லாம் ஒரு கலையா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருந்தோம். இப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கலையா கொண்டு வந்துட்டாங்க. நவீன காலமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 2025ல எல்லா விஷயத்தையும் ஒரு கலையா கொண்டு வந்துட்டாங்க. டான்ஸ் ஆடுறதா இந்த காலகட்டத்துல குழந்தைங்களை டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்துறாங்க, பாடல் பாடுற கிளாஸ்ல சேர்த்துறாங்க, விளையாட்டு வகுப்புல சேர்த்துறாங்க. எல்லாமே கலைகள், எல்லாமே ஒவ்வொரு கலைகள். எல்லா கலைகளையும் மதிச்சு பெற்றோர்கள் படிப்பு மட்டும் கலை இல்லை, மற்ற எல்லா விஷயங்களும் கலை தான் அப்படிங்கிறத புரிஞ்சு பெற்றோர்கள் எல்லா வகுப்புகளையும் குழந்தைங்களை சேர்த்துறாங்க. குழந்தைங்களையும் அதுக்கேத்த மாதிரி எல்லா திறமைகளையும் வெளி உலகத்துல வெளிப்படுத்தி தனக்கான திறமையை இந்த உலகத்துல காட்டிக்கிட்டு தாங்க இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிருங்க. போயிட்டு முருகர்கிட்ட, கடவுளே முருகா, என் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் போதும், இனியாவது என் வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம நிம்மதியா வாழ வையப்பா அப்படின்னு கண்ணார மனதார வேண்டிக்கங்க. கண்ணுல கண்ணீர் பொங்க வேண்டிக்கங்க. என்னால இதுக்கு மேல கண்ணீர் விட முடியாது முருகா, இதுக்கு மேல என் வாழ்க்கையில் நல்ல வழி காட்டுங்கன்னு வேண்டிக்கங்க. நிச்சயமா முருகர் உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏத்துவார். இதெல்லாம் நடக்கும். ஏன்னா நவ பஞ்சம யோகத்துல இதுல எல்லாத்தையும் செய்ய காத்துட்டு இருக்குதுங்க. இனி உங்க வாழ்க்கையில ஒளி மட்டும்தான், இருளுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதலாவதாக என்ன நட்சத்திரம் இருக்குது நம்மளுடைய கன்னி ராசியில? உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, குடும்பத்துல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. சொல்ல போனா பெண் குழந்தைகள்னா வீட்டுலதான் இருக்கணும், வீட்டு வேலையை செய்யணும் அப்படிங்கிற காலம் மாறி நவீன காலம் மாறிடுச்சு. நம்மளும் வீட்டை விட்டு வெளியில போய் வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் ஒரு அடக்குமுறை இருக்குதாங்க செய்யுது. கிராமப்புறங்கள்ல எல்லாம் பெண்கள்னா வீட்டுலதான் இருக்கணும், குறிப்பிட்ட வயசுல திருமணம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அந்த நிலைகளை எல்லாம் நீங்க கடந்து உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துல காட்ட போறீங்க. உங்க திறமைகள் வெளிப்பட்டுச்சுன்னு வச்சுங்க, வெளி உலகமே பயந்துருவாங்க. பெண்மணிகள் எந்த அளவுக்கு இவ்வளவு திறமைகளா இருக்காங்களே அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் திறமைகள் அனைத்துமே வெளி உலகத்துக்கு தெரிய போகுதுங்க. எதிரிகள் எல்லாம் காணாம போக போகிறாங்க. உங்களுடைய அழகான செயலாலையும் உங்களுடைய சொல்லாலையும் உங்களை எதிர்க்க வந்தவர்கள் கூட உங்களுக்கு நண்பரா மாற போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. வியாபாரத்துல இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது. சொல்ல போனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்திருக்கும்? கையில பணங்காசு இருக்காது. பணங்காசு இல்ல, அதனாலதான் சொந்த பந்தங்களால் நம்ம மதிக்கல அப்படின்னு நீங்க ஒவ்வொரு நாளும் இறைவா என் வாழ்க்கை இப்படியே போயிடுச்சே, பணங்காசு இருந்தாதான் மதிப்பாங்க போலயே, என்கிட்ட அந்த பணங்காசு இல்லையே அப்படின்னு நீங்க புலம்பியிருப்பீங்க. இனிமேல் அந்த கவலைக்கு இடமே கிடையாது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. நீங்க அந்த பணத்தை வச்சு நீங்க மட்டும் வாழாம 4 பேர்த்துக்கு பணங்காசு கொடுத்து முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கைய அற்புதமா இருக்க போகுது. சொல்ல போனா இந்த உலகத்துல ஒரு மனிதனோட ஆசை என்னங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான தூக்கத்தோடு எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் சராசியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் ஆசைப்படுவான். அந்த ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேற போகுது. நீ உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான், கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. அடுத்ததாக உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அஸ்தம். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னா, பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர்ந்துரும். உங்களுடைய அழகான பேச்சால இரும்பு கதவை கூட திறக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறதுங்க. உங்களுடைய எதிரிகள் கூட உங்கள் நண்பர்களாகிடுவாங்க. ஏன்னா உங்களுடைய செயலும் உங்களுடைய அன்பும் அந்த அளவுக்கு அழகா இருக்கும். நீங்க அந்த அளவுக்கு புரிஞ்சுக்குவீங்க, எல்லாத்தையும் புரிஞ்சு எல்லாத்துடைய மனசும் புண்படாம தான் பேசுவீங்க. ஒருத்தங்கிட்ட ஒரு வார்த்தையை பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இதை செய்யலாமா, இந்த வார்த்தையை பேசலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இல்லை நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு யோசிச்சு யோசிச்சுதாங்க நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்வீங்க. அதனால தாங்க உங்களோட வாழ்க்கையே சிறப்பா இருக்கு. எல்லாரும் உங்களை ஒரு நல்ல மனுஷனா மதிக்கிறாங்க. அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா சித்திரை 1, 2 பாதம். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னா, இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் கைகூடி வரப்போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, புதிதாக ஒரு நபர்கள் உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில் நீ சந்தோஷம் மட்டும்தான், தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில இருளுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, சந்தோஷம் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.